Guys, welcome back to our channel vibewithpriyoo. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எங்கள் அப்பாவுடைய நேட்டிவ் பிளேஸ், அதாவது அவர் வந்து பிறந்த இடம் இதுதான். எங்கள் தாத்தா இங்கேருந்து சென்னைக்கு ஷிஃப்ட் ஆனோம். சென்னையில் தான் இருந்து நான் வளர்ந்தேன். நானும் அங்கே தான் பிறந்தேன், சென்னையில் பிறந்தேன், சென்னையில் வளர்ந்தேன். செங்கல்பட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நம்ம இந்த ஊரை வந்து அப்பாவுடைய, அதாவது தாத்தாவுடைய நேட்டிவ். தாத்தா இங்கே பிறந்தாரு, அப்பாவும் இங்கே தான் பிறந்தாங்க. அப்புறம் மாறிட்டோம். இது ஊர் எப்படி இருக்குது, இங்கே வந்து எங்கள் குலதெய்வ கோயில், அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து குலதெய்வ கோயில், அந்த கோயில் எப்படி இருக்குது அப்படின்றத மாதிரி பார்க்கலாம். வாங்க வீடியோ
போகலாம். இதுதான் வந்து அந்த ஊர்கிட்ட ரீச் ஆகிட்டோம் பாருங்கள். வீடு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓலை வீடு. அதுக்கப்புறம் இந்த கடையில் தான் எதுவாக இருந்தாலும் இங்கே வாங்கணும். இந்த ஊரில் இந்த கடை மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், வீடு எல்லாமே ஓடு வீடு, மாட்டு தொழுவம். அதுக்கப்புறம் கலர் கோலம்லாம் அவ்வளோ அழகாக போட்டிருந்தாங்க மாட்டு பொங்கல். அதுக்கும் இங்கே தான் கங்கை அம்மன். இவங்கள தான் 10 நாள் திருவிழா தனியாக நடக்கும். அம்மா வந்து பூலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே காமிக்கிறேன்ல, இவர் தான் முனீஸ்வரர், எங்கள் குலதெய்வம் அப்பாவுக்கு. எனக்கு வந்து இங்கே தான் மொட்டைலாம் அடித்தாங்க. இந்த கோவில் ஃபுல்லாகவுமே இப்படி தான் இருக்கும். சுத்தூர பாருங்கள், மரம் கழனி வேலி மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து காலி ஸ்பேஸ் தான் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் இங்கே வந்து ஓலையில் தான் வச்சுருந்தாங்க முனீஸ்வரரை. இப்போ தான் கொஞ்சம் டெவலப் ஆகி இருக்குது. பாருங்கள், மாட்டு பொங்கல் அதுக்கும் எல்லோரும் மாடுக்கு இது வச்சுட்டு மாட்டு பொங்கல் செலப்ரேட் பண்ணுறதுக்கு வெளியில் வந்துட்டாங்க, கட்டி விட்டுட்டாங்க. நானும் கொஞ்சம் பூ எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அம்மா கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க வீட்டிலேருந்து, வச்சுட்டோம். சரி, இந்த பொங்கல் வந்து இங்கேயே செலப்ரேட் பண்ணலாம் மாட்டு பொங்கல். நாங்கள் வருஷம் வருஷம் எங்கேயாச்சும் போவோம். நான் கல்யாணம் ஆகி அப்பா இந்த வருஷம் இங்கே போகலாம், அவரோட நேட்டிவ் பிளேஸ் போகலான்னு சொல்லிட்டு இருந்தார். இங்கேருந்து பம்பை உடுக்க வச்சு போவாங்களாம். மொட்டை அடிக்கும் போதெல்லாம் அங்கே போய் குளத்தங்கரையில் குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆயா. அது கன்னி அம்மனா அந்த மரத்தாண்டை இருக்கிறது. இது பாருங்கள், இதுதான் முனீஸ்வரர். இது வந்து புது முனீஸ்வரர். அது வந்து அப்போது எனக்கு மொட்டை அடிக்கும் போது ரைட் சைடில் இருக்குது பார்த்தீங்களா கார்னரில், அது எனக்கு மொட்டை அடிக்கும் போது இருந்த முனீஸ்வரர். இது வந்து இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணி இப்போ கட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 to 8 இயர்ஸாக இங்கே இது இப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் நான் விலாகே ஸ்டார்ட் பண்ணேன், என்னோடய யூடியூப் சேனல் விலாகே. எனக்கு எப்போவுமே முனீஸ்வரர் கூடயே இருக்கார். அம்மா வந்து இங்கே பூஜை பண்ணுற ஐயர் வந்து வேறு கோவிலில் இருக்கிறனால நாங்களே வச்சுட்டு போயிட்டோம். பாருங்கள், 3 இதுவும் சிலை என்னன்ட்டு எனக்கு டெக்னிஃபை பண்ண தெரியல சரியா. நடுவில் வந்து முனீஸ்வரர் இருப்பார், சைடில் ஒரு 3 சிலை இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறமா வந்து புல்வெளி தான் நம்ம சுற்றுறதுக்கெலாம் கொஞ்சம் பார்த்து தான் சுற்றணும். ஏதாச்சும் முள் இருந்தால் காலில் குத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாலாம் பார்த்து போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பாருங்கள், எல்லாம் அப்படியே இங்கெல்லாம் வந்து மாடெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸில் அப்படியே ஜாலியாக இருக்குது. இதுவே சென்னை சைடெலாம் நம்ம இருந்தோன்னா இந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. இருந்தாலும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ்லாம் ஆகுது, அதுவே கொஞ்சம் பயம். இந்த முனீஸ்வரர் ஆண்டை தான் எனக்கு மொட்டை அடித்து காது குத்துவாங்க. எங்கள் சைடெலாம் என்ன வழக்கம் அப்படின்னா, முனீஸ்வரர் கையில் இருக்க அருவாளில் தான் வந்து நடுமுடி உச்சி முடியை எடுத்து கட் பண்ணுவாங்க. இந்த முனீஸ்வரர் இருக்கும்போது தான் எனக்கு மொட்டை அடித்தாங்களாம். எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. விபூதி பாருங்கள், விபூதியிலே போட்டிருக்காங்க அபிஷேகம். விபூதியெலாம் எடுத்து வச்சுக்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து நான் அப்போது ஸ்டார்ட் பண்ணும்போது 100 பேர் கூட என்னை பார்த்தது கிடையாது. இப்போ இந்த சேனலில் வந்து இவ்வளோ பேர் நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்பா வந்து ஆட்டோவுக்கும் பூஜை போட்டுட்டாரு. எடுத்துகிட்டு போய் முனீஸ்வரரோட விபூதியை வச்சுட்டு, மெயினாகவே நம்ம முனீஸ்வரர் கோவில் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த ஆட்டோ, வண்டி எல்லா வாகனமே பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சுற்றி போடுறது, இந்த எல்லாமே காற்று கருப்பு அடிச்சுட்டா எல்லாமே பண்ணுவாங்க. அதை பாருங்கள், மாடு எல்லாமே அந்த பூவை நாங்கள் வைக்கிறோம், அது வந்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அப்பா வந்து வேண்டிக்கிட்டாரு, நல்லபடியாக இந்த இயர் போகணும். ஏன்னா 2026 ஆரம்பித்து 15 டேஸ் ஆகுது, 16 டேஸ் போயிட்டுருக்கு. ஹாப்பி மாட்டுப்பொங்கல். என்ன ஒன்று பசுமையாக கண்ணுக்கு நிறைவாக எவ்வளோ மாடு எல்லாமே இருக்குது. புல் அழகாக ஜாலியாக மேய்ஞ்சிட்டு இருக்குது. இதுவே சென்னையாக இருந்தால் வீட்டிலே தான் கட்டி வளர்ப்பாங்க. நமக்கு பசும்பால்லாம் அந்தளவுக்கு ஈஸியாக கிடைக்காது. இங்கே எல்லாமே ஈஸியாக கிடைக்கிது. அண்ட் then வந்து 60 ருபீஸ் அங்கே 1 லிட்டரு, இங்கே வந்து 45 ருபீஸ்க்கே கிடைக்கும் 1 லிட்டரு, தங்கச்சி சொன்னால். அதுக்கப்புறம் இந்த கோவிலில் வந்து விலாக் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. நெக்ஸ்ட்டு நாங்கள் வந்து நிறைய கோவில் போனோம். எல்லாத்தையுமே இது கூடயே ஆட் பண்ணுறேன். நம்ம வந்து இந்த கோவிலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விலாக் எடுத்தோன்னு சொன்னேன்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கோவில். இது வரைக்கும் நான் மிஸ் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி எங்கள் கிராமத்தில் இந்த கோவில் இருக்குது. ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு முடி இங்கே தான் எடுத்தாங்க, காது குத்துனாங்க. பட் ஆனால் எனக்கு இங்கே செட் ஆகலை காது குத்துனது. ரெண்டாவது வந்து திருப்போரூர் முருகர் கோவிலில் எனக்கு கனெக்ஷன் ஆகிடுச்சு. அது ஏன்னு தெரியல, எனக்கு அங்கே தான் மொட்டை அடித்து காது குத்துனாங்க திருப்பி செகண்ட் டைமு எங்கள் மாமா பொண்ணு கூட சேர்ந்து. அதனால் வந்து ஆனால் இந்த கோவில் போனோன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது ஒரு ஸ்பேஷியஸாக நல்லா கிராமத்தோட வைப்பு கொடுக்கும். மொத்தம் 6 கோவில் போனோம். நெக்ஸ்ட்டு வந்து இது பெருமாள் கோவில். அந்த கோவில் இந்த ஊர்லேயே கோவில் தான் நிறைய இருக்குது. நான் கோவில் விலாகுன்னு தான் சொல்லும் போல இருக்குது. அப்பாவோட நேட்டிவே இவ்வளோ கோவில் இருக்குது. இங்கே பாருங்கள், பெருமாள்லாம் நம்ம இப்படி கிட்ட சேவிக்கவே முடியாது எந்த கோவில் போனாலும். இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். இவர் வந்து சன்னகேச பெருமாள், தாயார் 2 பேருமே இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் கீழேயும் ஒரு சாமி இருக்குது பாருங்கள். ஐம்பொன்னில் பெருமாள் வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது பாருங்கள். கிணறும் இருக்குது, சின்ன கிணறு. மீன்லாம் இருந்துச்சு, பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு அந்தளவுக்கு கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் சுத்தூர இன்னொரு கோவில் இருக்குது. நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு வந்துட்டோம். இது வந்து தாந்தோணி அம்மன் கோவில். ஏப்ரல் மந்த் வந்து சாரி, இது என்ன அம்மன்னே மறந்துருச்சு எனக்கு. ஏப்ரல் மந்த் வந்து திருவிழா இருக்குது. அந்த திருவிழா விலாகும் வரும் நம்ம சேனலில். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சுத்தூர இங்கே ஒரு குளம் இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த பக்கம் போகணுன்னா ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். இதுதான் தாந்தோணி அம்மன் கோவில். இது இப்போ தான் ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு. வாங்க இது உள்ளேயும் போகலாம். நம்ம ரொம்ப வழவழன்னு காமிச்சிட்டு இருந்தோம்னா டென்ஷன் ஆகிடுவீங்கன்னு தான் சும்மா சிம்பிள் சிம்பிளாக காமிச்சிட்ருக்கேன். இந்த அம்மன் வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரியல, கரெக்டாக அபிஷேகம் பண்ணி முடித்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். கரெக்டாக தீபாரத்தனை பார்த்தோம். இந்த பாருங்கள், யாருக்கு கிடைக்கும் இந்த புண்ணியம்லாம்? எல்லாரும் என் மூலியமாக இவ்வளோ பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். யாருக்கெல்லாம் முருகர் மட்டும்தான் இந்த ஊரில் பேலன்ஸ் இருக்கார். இது விநாயகர் கோவில், அதுலேயும் முருகர் பாருங்கள் ரைட் சைடில் இருக்கார். சனீஸ்வரர் எல்லாமே 9 நவகிரகமும் இருக்குது. சுத்தூர இதுவாக இருக்கனால நாங்கள் போகல, அம்மா மட்டும் சுற்றிட்டு வந்துட்டாங்க. இது என் தங்கச்சி போட்ட கோலம், ரேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம்
thanks for வாட்சிங். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். பாய்.